எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்போட உயர்ந்த நிலையை அடையிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னா அது மகாலட்சுமி வழிபாடு தான். நம்ம மனமுருகி வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம கேட்டதை ஒன்றுக்கு ரெண்டாவே வந்து அள்ளி கொடுப்பாங்க மகாலட்சுமி தாயார். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டிலேயே வந்து ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நான் அட்சய திருதி நாளில் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுருந்தேன். அதை தான் வந்து நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாதிரி விசேஷ நாட்களில் மட்டும்தான் வந்து நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நம்ம வார வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இந்த மகாலட்சுமி வழிபாடு நம்ம தொடர்ச்சியாகவே வந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் நம்ம இந்த பூஜையை செய்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை நாட்களில் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 6லேருந்து 7 மணி வரையும் வந்து சுக்கிர ஓரை இருக்கும். அந்த நேரத்தில் வேணாலும் நம்ம இந்த பூஜையை செய்யலாம். மாலை நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா 8லேருந்து 9 மணி வரையும் இருக்கும். நம்ம காலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறத விட மாலை நேரத்தில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறது ரொம்பவே வந்து விசேஷமான ஒரு விஷயம். அப்படி தான் வந்து நான் இந்த பூஜையை மாலை நேரத்தில் தான் செஞ்சுருந்தேன். சரி, இப்போ நம்ம இந்த பூஜையை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நம்ம பூஜை வெள்ளிக்கிழமை செய்கிறோம் அப்படின்னா வியாழக்கிழமையே வந்து வீடு வாசலெல்லாம் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிடணும். அதே போல் பூஜை பொருட்களையுமே வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும் முதல் நாளே. பூஜை நாட்களில் நம்ம வீடு வாசல்லாம் கழுவக்கூடாது. அதே போல் வெள்ளி செவ்வாயிலையுமே வந்து நம்ம வீடு வாசலை கழுவக்கூடாது. முதல் நாளே வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு முக்கிய காரணம் ஒன்று இருக்குது. வெள்ளி செவ்வாயில் நம்ம வீட்டில் பூஜையெல்லாம் செய்வோம். அதே போல் விசேஷ நாட்கள்லையுமே வந்து நம்ம பூஜை செய்வோம் இல்லையா? அந்த டயத்தில் நம்ம வீடு வாசல்லாம் கழுவிட்டு விளக்கு இந்த பூஜை ஜாமான்கள்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா பூஜைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து சில விஷயங்களை நம்ம மறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் பூஜையுமே வந்து நம்ம கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்து செய்ய முடியாது, அவசர அவசரமாக செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம முதல் நாளே க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பொறுமையாக நிதானமாக நம்ம பூஜைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அந்த டயத்திலே வந்து நம்ம பூஜையை வந்து செஞ்சிடலாம். இந்த ஒரு காரணத்துக்காக கூட நம்ம முன்னோர்கள் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கலாம். இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஏன்னா நான் வந்து பல தடவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாள் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இருக்காது. அந்த வெள்ளி செவ்வாழை தான் வந்து வீடு வாசல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பூஜை செய்ய ஆரம்பிப்பேன். நேரமுமே ஆயிரும். அவசர அவசரமாக வந்து பூஜை செய்யும்போது சில விஷயங்களெல்லாம் நான் மறந்துட்டு தான் வந்து பூஜை செய்வேன். அதனால முதல் நாள் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பொறுமையாக வந்து பூஜை செய்யலாம். இப்போ உங்ககிட்ட வெள்ளியில் விளக்கு இருந்துச்சு அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு அதில் பசு நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு அந்த ஒரு விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. நம்ம வெள்ளி விளக்கில் நெய்யிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா பித்தளையில் தான் விளக்கு இருக்குது, வெள்ளி விளக்கு இல்லை. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம இந்த பூஜையை செய்யலாம் சிறப்பாக.
இப்போ நான் வந்து குத்து விளக்கு 2 எடுத்திருக்கேன். அதில் பசுநெய் விட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கு எல்லாத்தையுமே ஏற்றுனதுக்கப்புறமா மேலேயுமே வந்து ஒரு 4 விளக்கு ஏற்றிருக்கேன். இப்போ இந்த விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறமா பத்தி ஏற்றி நம்ம எல்லா சாமிக்கும் காமிச்சதுக்கப்புறமா மகாலட்சுமி தாயாரை இந்த குத்து விளக்கில் பாவிச்சு குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய போகிறேன். இப்போ இந்த குங்கும அர்ச்சனை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடியே நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று செஞ்சு வைக்கணும். நான் வந்து பால் பாயசம் செஞ்சு வச்சுருந்தேன். நம்ம சக்கரை பொங்கல் செய்யலாம், நெல்லிக்காய் சாதம், கல்கண்டு சாதம், பாசிப்பருப்பு பாயசம், இதில் எதை வேணாலும் நம்ம நெய்வேத்தியமாக செஞ்சு வைக்கலாம். இதெல்லாம் செய்கிறதுக்கு நேரமே இல்லாதவங்க பசும்பாலை காய்ச்சி நாட்டு சர்க்கரை சேர்த்து அதை கூட நம்ம நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். இப்போ சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சாச்சு. வாசனை நிறைந்த மல்லிகைப்பூவை மகாலட்சுமி தாயார் படத்துக்கு போட்டாச்சு. அதுக்கப்புறமா விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பற்றி காமிச்சிட்டு நம்ம குங்கும அர்ச்சனையை செய்ய ஆரம்பிச்சிடலாம். 2 குத்து விளக்கு எடுத்திருக்கேன் இல்லையா, அது ரெண்டுத்துக்குமே வந்து பூ போட்டுட்டு ஒரு குத்து விளக்கில் தான் வந்து நம்ம குங்கும அர்ச்சனை செய்ய போகிறோம். விளக்குக்கு பூ போட்டதுக்கப்புறமா மகாலட்சுமி தாயார் இந்த குத்து விளக்கில் இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு அவங்கள மனம் முருகி வந்து முதல்ல நம்ம வேண்டிட்டு அதுக்கப்புறமா குங்குமத்தால் வந்து நம்ம அர்ச்சனை செய்ய ஆரம்பிக்கணும். குங்குமத்தை ஒரு தட்டில் கொட்டி நம்ம பக்கத்தில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா அந்த குங்குமத்தில் கொஞ்சமாக எடுத்து மகாலட்சுமி படம் இருக்கு இல்லையா, அதில் முதல்ல காமிச்சிட்டு அதுக்கப்புறமா குத்து விளக்குலையும் காமிச்சிட்டு நம்ம அந்த குத்து விளக்கில் அப்படியே போட்டுற வேண்டியது தான். இப்போ இந்த அர்ச்சனை செய்யும் போதே நமக்கு மகாலட்சுமி பாடல்கள் இல்லை மந்திரங்கள் எது தெரியுதோ அதை நம்ம சொல்லிக்கிட்டே வந்து நம்ம இந்த அர்ச்சனையை செய்கிறது ரொம்ப சிறப்பு. எனக்கு வந்து மகாலட்சுமி பாடல்கள் 1-2 தெரியும். நான் அந்த பாட்டை பாடிக்கிட்டே தான் வந்து இந்த அர்ச்சனையை வந்து நான் செஞ்சேன். இப்போ இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம கற்பூர ஆராதனை காமிக்கணும். நான் எப்போவுமே அதிகமாக கற்பூர ஆராதனை காமிக்கிறத விட நெய் இட்டு நெய் தீப ஆராதனை தான் வந்து பெரும்பாலும் காமிப்போம். அந்த மாதிரி தான் என்னுடைய கணவர் அன்னைக்கு காமிச்சிருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வாய்ப்பு இருக்கிறவங்க கணவர் வீட்டில் இருக்கும்போது கணவன் மனைவியாக சேர்ந்து வந்து இந்த மாதிரி நம்ம பூஜை செய்யும்போது கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய சண்டையெல்லாம் நீங்கி குடும்ப ஒற்றுமை வந்து மேலோங்கும். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி கணவன் மனைவியாக சேர்ந்து வந்து பூஜை செய்யுங்க. இப்போ தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சதுக்கப்புறமா மகாலட்சுமி தாயாரை நல்லா மனமுருகி வந்து வேண்டிட்டு அதுக்கப்புறமா மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அவங்கள ஏற்றுக்க சொல்லி நம்ம நீர் விழாவிடணும். அர்ச்சை திருதி நாளில் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமாக வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வாங்க. எளிமையான முறையில் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் வந்து அந்த நாளில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சுருந்தோம். இதுவே வந்து எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. பொதுவாகவே எந்த ஒரு கடவுளை நம்ம வழிபாடு செஞ்சாலுமே இது சரியாக இருக்குமோ தப்பாக இருக்குமோ, இதை இப்படி செய்யணுமா அப்படி செய்யணுமான்னு ஒரு மனக்குழப்பத்திலே வந்து அந்த பூஜையை செய்யாமல் நமக்கு மனசுக்கு எது நிறைவாக இருக்கோ எது நம்மளால் முடியுதோ அதை செஞ்சு மனசார மன மகிழ்ச்சியோடு நம்ம பூஜையை செஞ்சு மனம் முருகி வந்து கடவுளை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே நமக்கு எல்லா விதமான நன்மைகளுமே வந்து நமக்கு வந்து சேரும். அப்படி தான் வந்து அந்த ஒரு நாளில் எங்களுக்கு மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சது.
நம்ம சேனலில் ஒரு வாரமாகவே வந்து வீடியோ போட முடியல. என் கணவருடைய தங்கச்சி பொண்ணு வந்து பெரிய பொண்ணு ஆகிட்டாங்க. அங்கே வந்து அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால, விசேஷம் அடுத்தடுத்து இருக்கிறதுனால என்னால் வீடியோ போட முடியல. அதனால தான் வந்து முருகருக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் பூஜை செய்ய போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த பூஜையுமே வந்து ஆரம்பிக்க முடியாமல் இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த பூஜையுமே வந்து சீக்கிரமாகவே வந்து ஆரம்பிச்சிடலாம். தொடர்ந்து வந்து அதுக்கப்புறமா நம்ம சேனலில் வீடியோ வரும். 6 வருஷமாக நாங்கள் பட்ட கஷ்டம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை 48 நாள் வந்து நான் கடவுளை வழிபாடு செஞ்சதுக்கப்புறமா வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய சந்தேகம் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி நிறைய கேட்டிருந்தீங்க. ஒவ்வொன்றுக்குமே வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் பதில் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இந்த ஃபங்க்ஷனால தான் வந்து என்னால் தொடர்ந்து வந்து வீடியோ போட முடியல. இந்த விசேஷம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தொடர்ச்சியாக வந்து நம்ம சேனலில் வீடியோ வரும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தெரிவித்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.